திருப்புவனம் அஜித்குமார் கொலை வழக்கு தொடர்பாக மதுரை மாவட்ட 4வது கூடுதல் நீதிமன்ற நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் காலை 10:45 மணி தொடங்கி நள்ளிரவு 11:25 மணி வரை 12 மணி நேரத்திற்கு மேலாக விசாரணை மேற்கொண்டார். திருப்புவனம் காவல் ஆய்வாளர் ரமேஷ்குமார், ADGP Sukumar உள்ளிட்ட பலரிடம் விசாரணை நடத்தியதுடன் கோயில் அலுவலகம் முன்பு உள்ள கேமரா, காவல் நிலையம் முன்புள்ள கேமரா உள்ளிட்டவற்றையும் நீதிபதி ஆய்வு மேற்கொண்டார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.